நிலக்கோட்டை அருகே ஜெயலலிதா பிறந்தநாள் விழா எண்ணூறு குடங்கள் வழங்கப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே அழகம்பண்டி, சக்கை நாயக்கனூர் மற்றும் கமலாபுரம், ஊதிபுரம் ஆகிய கிராமங்களில் ஏழை எளிய சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு தண்ணீர் குடங்களை நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேன்மொழி சேகர் அவர்கள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர்கள் யாகப்பன், நல்லதம்பி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் பொதுமக்கள் மற்றும் அதிமுக கழக தொண்டர்கள், நிர்வாகிகள் என ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் எம்எல்ஏ அவர்கள் பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கைகளையும் குறைகளையும் மக்களிடம் கேட்டறிந்தார்.
பெரிய குடம் தனியாக வைங்க, சின்ன குடம் தனியாக வைங்கப்பா. போடாவில் போடும்போது த சரி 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 சரி. மொதல் பெ சின்ன குடமாக எழுதிட வேண்டியதானே?
பெரிய குடமும் சின்ன குடமும் ஒன்றா தானே சார் போட.
அடுத்து சொல்லுப்பா.
சிவரஞ்சனி முருகன் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
யாரு? சிவரஞ்சனி முருகன் வாங்கம்மா.
அடுத்தபடியாக சரோஜா பெருமாள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இருதயமேரி அருள்சாமி.
திருவேமேரி அருள்சாமி யாருமா?
புஷ்பம் வேளாங்கண்ணி. இருதய.